ரெட் கார்டு கொடுத்துருக்கணும். எதுக்கு ரெட் கார்டு கொடுக்கல? Diwakar in case red card கொடுத்து வெளியே வந்தார்னு பிக் பாஸ், vijay டிவி, ஏன் vijay Sethupathi வரைக்கும் ஒருத்தரையும் விட மாட்டார்.
ஆனா இருக்கு.
ஒரு போனை மட்டும் எடுத்துக்கிட்டு நண்பர்களே,
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
திவாகர் வந்து உள்ள இருந்த வரைக்கும் ஒண்ணுமே பண்ணல அப்படிங்கிற ஒரு மேட்டர் வந்து ஏகப்பட்ட பேர் சொல்றாங்க. ஆனா என்னால அதை பர்சனலா ஏத்துக்க முடியல. ஏன்னா அந்த ஆள் ஏதோ பண்ணிட்டு தான் இருந்தான்.
அவர்கிட்ட நிறைய எனக்கு முரண் இருக்கு. ஜாதியை பத்தி பேசுறது, தராதரத்தை பத்தி பேசுறது, அதுக்கப்புறம் சொல்ல முடியாத வார்த்தைகள்லாம் இருக்கு.
யுட்டோப்பியா அப்படிங்கிற ஒரு வார்த்தை ஒண்ணு இருக்கு, கனவு உலகத்துல வாழ்றது அப்படி. அதுலதான் வாழ்றாருன்னு எனக்கு பர்சனல். ஏன்னா அவர் பண்ண விஷயங்கள்
எப்படியா இருக்கட்டும், அவர் லைஃப் அவர் வாழ்ந்துட்டு போறாரு அப்படி நீங்க சொல்லலாம். ஆனா அவர் ஒரு வார்த்தை என் இன்டர்வியூலேயே இருக்கட்டும், ஜாதியை பத்தி பேசியிருப்பாரு. அதுக்கப்புறம் இன்டர்வியூ முடிச்சுட்டு வந்தது கூட அவர் பின்வாங்க மாட்டேங்கிறார். நான் சொன்னது சொன்னது எது என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ அப்படிங்கிறது தான் சொல்றாரு. அவர் பின்வாங்க மாட்டேங்கிறார்.
எங்க பெரிய கோபம் வருதுன்னா, அரோராவை விட ஒரு படி நல்ல பிளேயர் தான் திவாகர்.
அப்படி சொல்ல முடியாது. என்னன்னா அரோராங்கிறது கேரக்டர் வைஸா முதுகுல பேசல, புறம் பேசல. ஓவியம் எப்படி ஹிட் ஆச்சு ஃபர்ஸ்ட்? நல்ல எண்ணம், நல்ல இது கண்டென்ட் கொடுக்குறாங்க கொடுக்கல அப்படிங்கிறத பட்சத்துல அவன் அவங்களாவே இருக்காங்க. அரோரா அரோராவே இருக்கிறான். நீ இப்ப தப்பு பண்ணா உன்னை கேள்வி கேட்கறான், நீ தப்பு பண்ண தெரியும். அமைதியா பேசலாம், இயல்பு.
ஆனா அரோரா பின்னாடி பேசியிருக்காங்களே.
இங்க யாருமே 100% யோக்கியம் கிடையாது. ரெட் கார்டு கொடுத்துருக்கீங்கன்னா நான் வாழ்த்துறேன். ரெட் கார்டு கொடுத்துருக்கணும். எதுக்கு ரெட் கார்டு கொடுக்கல? Diwakar in case red card கொடுத்து வெளியே வந்தார்னு பிக் பாஸ், vijay டிவி, ஏன் vijay Sethupathi வரைக்கும் ஒருத்தரையும் விட மாட்டார்.
ஆனா இருக்கு.
ஒரு போனை மட்டும் எடுத்துக்கிட்டு நண்பர்களே அப்படின்ட்டு ஆரம்பிச்சு vijay Sethupathi என்ன அப்படின்னு நடிப்பு அரக்க விடவே மாட்டார்.
நான் உங்கள் நட்டிப்பு அரக்கன் அப்படின்னு.
vijay சேதுபதியில வரைக்கும் ஒண்ணு விடாம. ஏன்னா நமக்கு பிக் பாஸ்ல முழுசா என்ன நடக்குன்னு தெரியாது, திவாகருக்கு தெரியும். வந்து எல்லாத்தையும் உளறிட்டாருன்னா பிக் பாஸ்ங்கிறது என்னது? வாழ்க்கை முறையா? என்டர்டெயின் தானே. என்டர்டெயின்டா பார்த்துட்டு போறோம், இருக்கட்டுமே கொஞ்ச நாளைக்கு.
எண்ட் ஆஃப் the டே இவங்க டிஆர்பியை விட்டுட்டு ஒருத்தனை வெளியே அனுப்புறாங்கன்னா அது பின்னாடி ஏதோ இருக்கும்ல.
கண்டிப்பா இருக்கும். அவரு நம்மகிட்ட காமிச்சது கொஞ்ச நெஞ்ச வார்த்தைகள், உள்ள நிறைய பேசியிருக்கலாம். முன்னாடி அது பிக் பாஸ் ஒரு பெரிய பிளாட்ஃபார்ம் வந்தா ஃபேமஸ் ஆகலாம் அப்படிங்கிறதுக்காக ஏன் நீ உட்பட நான் உட்பட ஆசைப்படல. இப்ப போனோம்னா நம்மளை கேவலப்படுத்திடுவாங்களே, அசிங்கப்படுத்திடுவாங்க அப்படிங்கிற அந்த பயத்துல அவங்க வரமாட்டேங்கிறாங்க.
பாரு அப்படிங்கிற பேர் நம்ம சொன்னோம்னா ட்ரோல்.
பார்வோட அட்டென்ஷன் என்னன்னா, நல்ல மீடியாவை பத்தி நல்லா தெரியும். கத்துனா தான் போவோம், எது போவோம், பிக் பாஸுக்கு என்ன பண்ணுனா நம்ம எப்படி வெளியே தெரியுங்கிறத தெளிவா vj Paaru பண்ணிட்டு இருக்காங்க.
ஆனா இது நெகட்டிவிட்டி தானே. இப்ப வெளியே வர்றதுமே நெகட்டிவ் ஃபேம் தானே அது.
vj Paaru ஃபேமஸ் ஆனது நெகட்டிவிட்டில தான், அது சொல்லக்கூடாது ஒரு மீடியா தனியார் சேனல்ல.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
NewsGlitz நேயர்கள் எல்லாருக்கும் அன்பு வணக்கம். நான் உங்க vj நெல்லையன். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம நாட்டையே உலுக்குன ஒரு ஷோ அப்படின்னு நம்ம சொல்லலாம், கண்டிப்பா சொல்லலாம். பிக் பாஸ் தான், வேற ஒன்றும் கிடையாது. வணக்கம்.
வணக்கம். முக்கியமாக அந்த நாட்டை உலுக்குன சம்பவம் நிறைய பேரோட பாட்டே அப்படிதான் தெரியுது. உண்மையிலேயே நாட்டை உலுக்குன சம்பவம்னா இந்தியர்கள்ல ஹஜ் பயணத்துக்கு போய் 35 பேர் இறந்துருக்காங்க. அதுதான் நாட்டை உலுக்குன சம்பவம். ஆனா இப்ப பல பேர் மத்தியில Diwakar வெளியே வந்ததுதான் நாட்டையே உழுக்கின மாதிரி காட்டிட்டு
ஆனா இப்ப இது மாதிரி ஆமா, அது வந்து ஆக்சுவலி என்னன்னா, நீங்க ஸ்டார்ட் பண்ணதுனால திவாகர் வந்து உள்ள இருந்த வரைக்கும் ஒண்ணுமே பண்ணல அப்படிங்கிற ஒரு மேட்டர் வந்து ஏகப்பட்ட பேர் சொல்றாங்க. ஆனா என்னால அதை பர்சனலா ஏத்துக்க முடியல. ஏன்னா அந்த ஆள் ஏதோ பண்ணிட்டு தான் இருந்தான், பண்ணிட்டு இருந்ததுனாலதான் அவர் உள்ளே இருந்தாருன்றேன் நானு.
ஏதோ ஒண்ணு. நான் என்ன சொல்றேன், அவரு கோமாளித்தனம் பண்றாரு, காமெடி பண்றாரு, அதெல்லாம் பிரச்சனை இல்லை, யாருக்கும் பிடிக்காட்டாலுமே அந்த கான்ஃபிடென்ட் இருக்குல்ல அவர்கிட்ட, நான் பிடிக்குதோ பிடிக்கலையோ நான் பண்றதை பண்ணிக்கிட்டே இருப்பேங்கிறது அதுதான்.
அதுதான். ஆமா.
அவர்கிட்ட நிறைய எனக்கு முரண் இருக்கு. ஜாதியை பத்தி பேசுறது, தராதரத்தை பத்தி
ஆமா, ஆப்வியஸா உங்களுக்குலாம் நிறைய இருக்குமே.
பேசுறது, அதுக்கப்புறம் இன்னும் சொல்ல முடியாத வார்த்தைகள்லாம் இருக்கு. அதெல்லாம் பேசுறதுல தவறுகளே இருந்தாலும் அவருக்காக தான் ஷோ பார்த்தேன்.
அண்ட் இன்னொன்னு அவர் பார்த்தீங்கன்னா, அவர் நம்மளே, நீங்களும் அவர் இன்டர்வியூ எடுத்திருக்கீங்க, நானும் அவர் இன்டர்வியூ எடுத்திருக்கேன். ஸோ அப்பவே அவர் பேசுற நிறைய விஷயங்கள் வந்து முரணா இருக்கும். ஆனா என்னன்னா, அதை நம்ம வந்து குருட்டு நம்பிக்கைன்னு சொல்ல முடியுமா, இல்ல செல்ஃப் கான்ஃபிடென்ஸ்ன்னு சொல்லலாமாங்கிறது எனக்கு தெரியல. ஆனா அவரோட பாயிண்ட் ஆஃப் வியூ படி அவர் எப்படி எடுத்திருக்காருன்னா, அழகா ஒரு வார்த்தை இருக்கு, யூட்டோப்பியான்னு சொல்லிட்டு. இப்ப சமீபத்துல ஒரு குறிப்பிட்ட சேனல்ல கூட இது இதாச்சு, யூட்டோப்பியா அப்படிங்கிற ஒரு வார்த்தை ஒண்ணு இருக்கு, கனவு உலகத்துல வாழ்றது அப்படின்னு. அதுலதான் வாழ்றாருன்னு எனக்கு பர்சனல். ஏன்னா அவர் பண்ண விஷயங்கள் நாளைக்கு அவர் வந்து
ஓகே, அது ஒரு கனவு உலகமா இருக்கட்டும், எப்படியா இருக்கட்டும், அவர் லைஃப் அவர் வாழ்ந்துட்டு போறாரு அப்படி நீங்க சொல்லலாம். ஆனா அவர் ஒரு வார்த்தை என் இன்டர்வியூலேயே இருக்கட்டும், ஜாதியை பத்தி பேசியிருப்பாரு. அதுக்கப்புறம் இன்டர்வியூ முடிச்சுட்டு வந்தது கூட அவர் பின்வாங்க மாட்டேங்கிறாரு. நான் சொன்னது சொன்னது எது என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூங்க அப்படிங்கிறத தான் சொல்றாரு. அவர் பின்வாங்க மாட்டேங்கிறாரு. அந்த விதத்துல எனக்கு ஒரு கான்ஃபிடென்ட்டான பிளேயர் தான் வச்சிருக்கலாம். அப்படியே இருந்தாலுமே எவிக்சன் லிஸ்ட்ல நான் கனி அப்போ அப்படிதான் எதிர்பார்த்தோம், எல்லாரும் எதிர்பார்த்தோம். திவாகருக்கு ரெட் கார்டு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு.
எக்ஸ்ட்ரீம் கோவம் வந்தது இருக்கு இல்லையா? நீங்க சொல்றது எல்லாமே ஓகே ஓகே. கனி அவங்க தான் எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. கனி, அரோரா, ரம்யா இவங்களோட பேர்கள் தான் தொடர்ந்து அடிபட்டுச்சு இருந்துச்சு. அண்ட் எங்க பெரிய கோவம் வருதுன்னா, அரோராவை விட ஒரு படி நல்ல பிளேயர் தான் திவாகர்.
அப்படி சொல்ல முடியாது. என்னன்னா அரோராங்கிறது கேரக்டர் வைஸா முதுகுல பேசல, புறம் பேசல. பிக் பாஸ்க்கு என்ன தேவை, அந்த ஓவியம் எப்படி ஹிட் ஆச்சு ஃபர்ஸ்ட், நல்ல எண்ணம், நல்ல இது கண்டென்ட் கொடுக்குறாங்க கொடுக்கல அப்படிங்கிறத பட்சத்துல அவங்களாவே இருக்காங்க. அரோரா அரோராவே இருக்கிறாங்க. நீ இப்ப தப்பு பண்ணா உன்னை கேள்வி கேட்கறேன், நீ தப்பு பண்ண தெரியும், அமைதியா பேசலாம்.
ஆனா அரோரா பின்னாடி பேசியிருக்காங்களே.
இயல்பு. இங்க யாருமே 100% யோக்கியம் கிடையாது, எல்லாரும் மனுஷன்.
ஷோ நடத்தணும் நினைக்கிறேன்.
ஆமா, யாருன்னா சொல்ல முடியாது. அப்படியே இருந்தாலும் பெர்ஃபெக்ஷனா இருக்கா பாருங்க. அரோராங்கிறது அவங்க கேரக்டர் அவங்க இதுல அப்படிங்கிறப்ப நம்ம திவாகரை விட அரோராவா அப்படிங்கிறதுல அந்த பாயிண்ட் ஆஃப் வியூ வேண்டவே வேண்டாம். நீ அப்படின்னா இத்தனை வாரம் வச்சிருக்கிறான காரணம் என்ன திவாகரை?
மேபி ஆப்வியஸா டிஆர்பி.
கண்டிப்பா அதுதான். கண்டிப்பா நான் கண்டிப்பா திவாகருக்கு ரெட் கார்டு கொடுத்தேன். அப்ப ரெட் கார்டு கொடுத்துட்டீங்கன்னா நான் வாழ்த்துறேன், சீரியஸாவே வாழ்த்துறேன். பிக் பாஸ் ரெட் கார்டு கொடுத்துருக்கணும். எதுக்கு ரெட் கார்டு கொடுக்கல? ரெட் கார்டு கொடுத்துச்சுன்னா திவாகர் இன்கேஸ் ரெட் கார்டு கொடுத்து வெளியே வந்தாருன்னு பிக் பாஸ், vijay டிவி, ஏன் vijay Sethupathi வரைக்கும் ஒருத்தரையும் விட மாட்டார்.
ஆனா அந்த பயம் இருக்கு.
ஒரு போனை மட்டும் எடுத்துக்கிட்டு நண்பர்களே அப்படின்ட்டு ஆரம்பிச்சு vijay Sethupathi என்னவா அப்படி நடிப்பு அரக்கன் விடவே மாட்டார்.
நோ உங்கள் நட்டிப்பு அரக்கன் அப்படின்னு.
Vijay சேதுபதியில வரைக்கும் ஒண்ணு விடாம. ஏன்னா நமக்கு பிக் பாஸ்ல முழுசா என்ன நடக்குன்னு தெரியாது, திவாகருக்கு தெரியும்.
ம், ம்.
வந்து எல்லாத்தையும் உளறிட்டாருன்னா அதனால அவங்களே பாயிண்ட் ஆஃப் வியூல மூசி மொழிவி அப்படி கொடுத்து கண்டிப்பா இருக்கு.
அப்ப அந்த பயம் இருக்குன்றீங்க. திவாகர் மேல ஒரு பயம் இருக்கு.
நீ அவ்வளோ ஒரு நீ சொன்ன மாதிரி ஏதோ ஒரு நோய் பேர்லாம் சொன்னீங்க, கனவு உலகம் அது இதுன்ட்டு.
ம். ஆமா, யூட்டோபியா.
அப்படி இருக்கிறவ கண்டு இத்தனை பேர் அஞ்சுறதுக்கு காரணம் அதை தான் அவர் ஸ்டடி பண்ணி வச்சிருக்காரு.
<laughs> கரெக்ட்.
இப்போ நான் அவருக்கு சப்போர்ட் பண்ணல, அவரோட கேரக்டர் வைஸாக ஒஸ்ட்டாக கூட இருக்கலாம், அவங்கவுங்க பாயிண்ட் ஆஃப் வியூ. பிக் பாஸ்ங்கிறது என்னது, வாழ்க்கை முறையா, என்டர்டெயின் தானே.
ம்.
என்டர்டெயின்டாக பார்த்துட்டு போகிறோம், இருக்கட்டுமே கொஞ்ச நாளைக்கு இருந்துட்டு போயிடலாம்.
ம். இப்ப இது அவங்களுக்கு லாஸ் தானே.
கனியை விட
இப்ப என்னன்னாலும் நீங்க நம்ம எவ்வளவு நம்ம ரெண்டு பேரும் பேசினாலும் நமக்கான கருத்துக்களோ இதோ எல்லாமே நீங்க வந்து லைக் அந்த ஜேர்னலிசம் ரீதியா உங்களோட இதுக்கு ரீதியா நீங்க பேசினாலும், நான் என்டர்டெய்னரா ஒரு ஆங்கரா என்னோட இதுல பேசினாலும், எண்ட் ஆஃப் the டே இவங்க டிஆர்பியை விட்டுட்டு ஒருத்தனை வெளியே அனுப்புறாங்கன்னா அது பின்னாடி ஏதோ ஒரு இது இருக்கும்ல.
கண்டிப்பாக இருக்கும். அவர் நம்மகிட்ட காமிச்சது கொஞ்ச நெஞ்ச வார்த்தைகள், ஜாதியை பற்றியோ இதை பற்றி உள்ள நிறைய பேசியிருக்கலாம்.
ம், ம். ம்.
ஒரு விதத்துல நான் பிக் பாஸையும் ரொம்பவும் குத்தம் சொல்ல, ஒரு விதத்துல திவாகருக்கு நல்லது பண்ணணும், இப்படி நம்ம ரெட் கார்டு கொடுத்து விட்டா அவரோட லைஃபே ஸ்பாயில் ஆயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நல்லது கூட பண்ணியிருக்கலாம்.
ஆனா இப்ப பிரதீப்புக்கு எங்க கூட கேட்பாங்களா கமெண்ட்ஸ்ல? ஏன் பிரதீப்?
பிரதீப்புக்கு எங்க கொடுக்கணும்? ஏன் நீங்க சித்தப்பு
ஆ.
சித்தப்பு சரவணன்
ஆ, ஓகே ஓகே ஓகே, டக்குன்னு. ஆமா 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 ஆமா.
ஒரு வார்த்தை, அந்த வார்த்தை சொல்லலாமான்னு தெரியல எனக்கு. பெருசா தப்பா இருந்துச்சா, தப்புக்கு தப்பா பாக்குறவங்களுக்கு எல்லாமே தப்பு தான்.
ஆ.
அதுல பஸ்ல போகும்போதுங்கிற அந்த ஒரு வார்த்தை அப்படி இடிக்கிறது அப்படிங்கிற மாதிரி தான் பேசியிருந்தாப்புல சரவணன். அவரையே நீங்க நைஸாக அப்படியே கன்ஃபெக்ஷன் ரூம்குள்ள வாங்க அப்படி போங்க, நீங்க இதெல்லாம் பண்றீங்கல்ல. நான் என்ன கேட்கறேன்னா, அவர் ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு ஆக்டர், எல்லாருக்கும் தெரிஞ்ச முகம்.
ம்.
நீங்க இப்படி அவரை அசிங்கப்படுத்தி அனுப்பும்போது அவரோட ஃபியூச்சரை யோசிக்கவே மாட்டேங்கிறீங்களே. எவ்வளோ பிரச்சனை இருக்கும். நீ ஒருத்தங்களை வளர்த்து விடுற, இப்போ கவின்லாம் அதுல தான் நல்ல ஹிட் ஆகி நல்லா இருந்தாலும், சாண்டி அதுக்கப்புறம் பெரிய உச்ச நட்சத்திரமா மாறிட்டாப்புல. நிறைய விஷயங்கள் எல்லாமே நடந்திருக்கு. ஓவியா அன்புமணி அவர்களே கேட்டாங்க, ஓவியாவுக்கு போட்டு போட்ட உங்க பாதி பேர் ஓட்டு போட்டிருந்தா நான் எம்எல்ஏ இருப்பேனே, மினிஸ்டரா இருப்பேன்ட்டு அன்புமணியே பேசுறாரு.
<laughs> அந்த ஷோ நிக்குதுல எண்ட் ஆஃப் the day having its own
நிக்குது அப்படிங்கிறப்ப அந்த அளவுக்கு இருக்கு. அப்ப ஜூலி கழிச்சு கொட்டினவங்க தான் இன்னும் வரைக்கும் அந்த ஜூலியை ஒரு நல்ல பொன்மணியாவே ஏத்துக்கவே மாட்டேங்கிறாங்க.
ஆமா ஆமா, இன்னி வரைக்கும் ஏத்துக்கல.
10வது 9 வருஷம் முடிய போகுது.
ஆமா, ஆப்வியஸா.
அப்படிங்கிறப்ப ஒருத்தங்களோட அந்த இதுவே போது பாருங்க. இப்ப இன்னொரு விஷயம் சொல்றேன், அந்த பிக் பாஸ்ல யாராவது ரொம்ப முக்கியமான கேரக்டர்ஸ் இந்த இதுல கண்டஸ்டன்ட்ல இருக்காங்களா இந்த சீசன்ல?
இந்த சீசன்ல என்ன பொறுத்தளவு நான் சொல்லலாம்ல, என் பாயிண்ட் ஆஃப் வியூ படி லைக் நான் வந்து நல்ல கண்டஸ்டன்ட் கொஞ்சம்
ம் ம் நான் சொல்றது சாண்டி மொத்தமாவே பெரிய கண்டஸ்டன்ட் யார் இருக்காங்க?
மொத்தமா கேக்குறீங்க. ஆமா, ஆப்வியஸா எனக்கு பிக் பாஸ் 3 சாண்டி, கவின் அவங்க, அதே மாதிரி ஆரி அந்த டீம்.
நல்லா இருந்தாங்க. இதுல ஏன் இல்ல?
ஆனா எந்த இது குறையுதுல. ம்.
அது குறையிறது எல்லாம் இல்ல, வர்றதுக்கு பயப்படுறான். முன்னாடி அது பிக் பாஸ் ஒரு பெரிய பிளாட்ஃபார்ம் வந்தா ஃபேமஸ் ஆகலாம் அப்படிங்கிறதுக்காக ஏன் நீ உட்பட நான் உட்பட ஆசைப்படல. இப்ப போனோம்னா நம்மளை கேவலப்படுத்திடுவான்லே, அசிங்கப்படுத்திடுவாங்க அப்படிங்கிற அந்த பயத்துல அவங்க வரமாட்டேங்கிறாங்க.
ம்.
அதுதான் முக்கியமான ரீசன். ஏன்னா பெரிய ரம்யா அவரோட ஆடல் பாடல் கலைஞர் தூக்கி உள்ள போடு, திவாகர் இப்படி இன்ஸ்டால இப்படி இப்படி பண்ணிட்டு இருக்கான், அப்படி கலையரசன் டிஜிட்டல்ல இப்போ அரோரா, இந்த மாதிரி பல லிஸ்ட் சொல்லலாம்.
ம். அரோரா. ம். ஆமா, நீங்க சொல்றப்பதான் எனக்கு அது ஸ்ட்ரைக் ஆகுது இல்ல. Correct, correct, correct.
ஏன் வரல?
இல்ல பேர் சொல்லும்படியான ஆர்டிஸ்ட், பேர் சொன்னோன்னே தெரியும்படியான ஆர்டிஸ்ட் யாருமே உள்ள இல்லையே.
யார் இருக்கா?
கரெக்ட். ஆமா.
கனி ஆல்ரெடி குக் வித் கோமாளி எல்லாத்துலயும் பார்த்த ஒரு நல்ல முகம், ஒரு நல்ல முகம்.
ஆமா. இல்ல அவ்வளோ பெரிய ஃபேம் கிடையாது அவங்களுமே. இப்ப அப்போலாம் ஏங்க சேரன்லாம் வந்தாரு எங்க ஒரு காலத்துல.
இப்படி ஒரு அம்மாவா அக்காவா. இன்னொன்னு கனி உள்ள வரும்போதே எனக்கு தெரியும் அவங்க தான் தலைமை அப்படிங்கிற மாதிரி, அவங்க தான் டாமினேட் பண்ண போறாங்கன்ட்டு எல்லாருமே.
ஆமா, ஆமா. ஆமா, ஆமா.
அது கனியே கொஞ்சம் சின்ன பொண்ணு தான், ஆனா அதை விட இவங்க எல்லாரும் சின்ன பொண்ணு டாமினேட் பண்ற லெவல்ல இருக்கு.
ஆமா.
நம்ம ஒரு காலத்துல அர்ச்சனாவை டாமினேட் பண்ணி பார்த்தோம். அதுக்கு முன்னாடி காயத்ரி ரகுராம் ஃபர்ஸ்ட் பிக் பாஸ்ல இத்தனை பேர் டாமினேஷன் லிஸ்ட்ல என்னடா புலிக்கூட்டுக்குள்ள புறா கூடு மாதிரி கனியெல்லாம் டாமினேட் பண்ற அளவுக்கு தான் உங்க கண்டஸ்டன்ட் லெவலே இருக்கு.
ஆமா. அந்த ஆமா. ஏன்னா நீங்க சொல்றப்ப எனக்கு அதான் ஸ்ட்ரைக் ஆகுது.
இதுதான் உண்மை.
ஒரு காலத்துல சேரன்லாம் உள்ள வந்திருக்காருங்க.
சேரன் எவ்வளவு பெரிய டைரக்டர், 10 வெற்றிமாறன், 10 ராம், இது யாரும் சொல்லல, அந்த டைரக்டரே சொன்னாங்க.
சேரன் இருந்தாருங்க. எவ்வளவு பெரிய டைரக்டர் அவர் வந்து எல்லா அப்படிப்பட்ட ஒரு படம் போதும், ஆட்டோகிராஃப் போதும் அவர் யாருன்னு சொல்றதுக்கு, வேற எதுவுமே வேண்டாம்.
போதும். சொல்ல மறந்த கதை.
இது போதுமே. அப்படிப்பட்ட மனிதர் உள்ள வந்து விளையாடின ஒரு பிளாட்ஃபார்ம்ல வர்றதுக்கு பயப்படுறாங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? அது எண்ட் ஆஃப் the டே அது பெரிய கேவலம் இல்லையா? சேனலுக்கும் சரி, அந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸுக்கும் சரி, எல்லாருக்குமே. அண்ட் திவாகரை பத்தி பேசிட்டு இருக்கோம்னா கண்டிப்பா நம்ம வந்து பார்வதி பத்தி பேசியே ஆகணும். என்னன்னா பாரு அப்படிங்கிற பேர் நம்ம சொன்னோம்னா ட்ரோல் அப்படிங்கிறது வந்து அவங்க உள்ள போறதுக்கு முன்னாடி இருந்தே இருந்துச்சு, அது எல்லாருக்கும் தெரியும். இப்போ உள்ள போய் வாலண்டியராகவே நிறைய விஷயங்கள் அவங்க வந்து பண்றாங்க. லைக் அவங்க ஃபேஸ் தெரியணுங்கிறதுக்காக பண்றாங்களா, இல்லடா நான் இப்படிதாங்கிறத காமிக்கிறதுக்காக பண்றாங்களான்னு தெரியல. ஒரு பக்கம் கமருதீன் கூட ஒரு மாதிரி பழகிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இன்னொரு பக்கம் கமருதீனை யூஸ் பண்ணிக்கிறாங்க. நிறைய தவறான வார்த்தைகள் இடம் கொடுக்கறதுனாலதான் ஒரு ஆண் பேசுறான் இல்லையா? இப்ப கமருதீன் வந்து இந்த கையில எழுதின கமெண்டா இருக்கட்டும் எல்லாமே வந்து அந்த இடம் அவங்க கொடுத்ததுனால பேசுறாங்க. ஆனா அது இங்கிட்டு வந்து சொல்றப்போ வேற மாதிரி ஒண்ணு சொல்லிட்டு இருக்காங்க. நான்
இப்போ உங்களுக்கு இப்போ நீங்கள் பார்வை பார்க்குறீங்கன்னா பிக் பாஸில் பார்க்குறீங்க, இதுக்கு முன்னாடி சில விஜேவா அப்படிலாம் பார்த்துருப்பீங்க. நான் உங்களோட ஒர்க் பண்ணியிருக்கேன், எங்களோட நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே ஆஃபீஸில் ஒர்க் பண்ணியிருக்கிறோம், எல்லாமே நல்லாவே தெரியும். பார்வோட அட்டென்ஷன் என்னென்னா நல்லா மீடியாவை பற்றி நல்லா தெரியும். கத்துனா தான் போவோம், எது போவோம், பிக் பாஸுக்கு என்ன பண்ணுனா நம்ம எப்படி வெளியே தெரியுங்கிறத தெளிவாக vj Paaru பண்ணிகிட்டு இருக்காங்க. அது அப்படியே தெரியும். அவர் எத்தனை பேர் vj பார்வை vijay Sethupathi அவர்களாக இருக்கட்டும், மக்களாக இருக்கட்டும், கிண்டல் பண்ணாலும் இது பண்ணாலும் அப்ளாஸ் யாருக்கு வருது, கைத்தட்டு யாருக்கு வருது?
பாரு பாரு.
அந்த அட்டென்ஷன், மீடியா அட்டென்ஷன் வந்து கன்ஃபார்மாக நல்லா தெரியும். இது பேசினாதான்
ஆனா இது நெகட்டிவிட்டி தானே. இப்ப வெளியே வர்றதுமே நெகட்டிவ் ஃபேம் தானே இது.
vj Paaru famous ஆனதே நெகட்டிவிட்டியில் தான்.
அது கரெக்ட் ப்ரோ.
ஏன் ஒரு மைக்கை கூப்பிட்டுட்டு அது சொல்லக்கூடாது ஒரு மீடியா தனியார் சேனல்ல, உங்களுக்கு அந்த பழக்கம் இருக்கா அப்படின்னு கேட்டதுல தான் ஃபேமஸே ஆச்சு.
ஆமா, அது
நெகட்டிவிட்டி அது அது அதாவது இதெல்லாம் ஒன்று மதிச்சு ஓகே அப்படிங்கிறவங்களுக்கு அந்த இது இருக்கும். vj பார்க்கு என்ன இது, இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சது தானே.
இல்ல. இப்ப இது வந்து அடுத்த லெவலுக்கு போகுமாங்கிற ஒரு கேள்விக்குறி இருக்குல்ல. இது போகவே
நான் இந்த இதே போதுங்குது. அது எனக்கு இந்த அவ்வளவுதான் எப்படி இருக்கணுமோ தெரியும்.
நான் வந்து லைம் லைட்ல இருக்கணும், அவ்வளவுதான். எனக்கு இந்த நெகட்டிவ் பாசிட்டிவ்லாம் வேண்டாம்.
இதுக்கு முன்னாடி இதே மாதிரி ஒரு சூப்பர் அதுக்கு போட்டியான இன்னொரு சேனல்ல இதே மாதிரி ஒரு பிக் பாஸ் மாதிரி ஒரு ஷோ பண்ணாங்க. அதுலயும் அது பார்ட்டிசிபெண்டா இருந்துச்சு.
ஆமா.
அங்கேயும் சண்டை தான். அந்த பார்வை என்கிட்டயே தான் இருக்கணுங்கிறத vj Paaru அங்கேயே அது பண்ணுச்சு. ஏன்னா அதனால இதெல்லாம் ஆஸ் யூஸ்வல் அவங்க பண்றது பண்ணது தப்பு தப்பா தான் பேசுது. இங்க ஒருத்தர் கூட இங்க ஒருத்தர் கூட அப்படிங்கிறது. அதை விட மோசம் லவ் பண்றோம், அது பண்ணலாமா, வெளியே போய் வச்சுக்கலாம்,
இவரு போய் கேட்டாரு பாருங்க, பாருக்கு இவ்வளவு சொத்து இருக்கா, அப்ப நான் பேசாம பாரு நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்குவா அப்படின்னு திவாகர் போய் கேட்டதெல்லாம்.
பார்த்துக்கலாம். திவாகர் கேட்கறதா இருக்கும், காமெடியா இருக்கும்.
அதை வேற இவங்க என்ன அண்ணே அண்ணே என்னண்ணே ஏதோ இவங்க ஏதோ எதுவும் பண்ணாத மாதிரியும் இவர் தான் ஏதோ தப்பா சொல்ற மாதிரி ஒரு ரியாக்ஷன்லாம் பாரு கொடுத்துருப்பாங்க.
இன்னொன்னு vj Paaru எப்படின்னா இப்போ டக்குன்னு மாறுறதுல vijay சேதுபதி அந்த எவிக்சன் லிஸ்ட் பாத்தீங்களா திவாகர்?
ஆமா ஆமா.
அப்போ vijay சேதுபதி யார் இந்த வாரம் எவிக்சன் ஆவா, கனியா திவாகரா அப்படின்னு கேட்பாரு. அதுக்கு பாரு என்ன சொல்லும்?
கனின்னு சொல்லணும், இல்ல
திவாகர்னு சொல்லும். அந்த டைம் நல்லா பார்த்தா யார் இந்த வாரம் எவிக்சன் பண்றா, கனின்னு சொல்லியிருக்கணும் உனக்கு, நீ அப்படின்னு சொல்லியிருக்கணும்ல.
இல்ல இல்ல கனின்னு சொல்லணும், சொல்லியிருக்கணும். ஆமா ஆமா, அதான் சொல்றேன்.
நீ நடக்குதோ நடக்கலையோ திவாகர் தான் வெளியே போறாருங்கிறது உனக்கு நல்லா தெரியுது.
ஆமா.
திவாகர்னு சொல்லிட்டு திவாகர் எலிமினேஷன் vijay சேதுபதி அவர் காமிச்ச உடனே வந்துட்டு அண்ணே மண்ணு இது என்ன, நீ திவாகர் தான் வெளியே போறாங்கிறது உன்னோட விருப்பமாவும் அதுதான் இருக்கு, ஆசையும் அதுதான்.
ஆனா இதுல வினோத்தை பாராட்டலாம், வினோத பாராட்டலாம், வினோத பாராட்டலாம் இந்த விஷயத்துல.
அப்புறம் வினோத் உடனே என்ன சொன்னாரு, அண்ணே என்னால கூட உங்களுக்கு ஒரு இதா இருக்குண்ணே.
ஆமா
அது உண்மையா வந்தது.
ஆமா, மனசார வந்தது.
வினோத் இப்பவும் நான் ஜெனினா சொல்றேன், சூப்பர் இது
வினோதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு டாப் 5 வரணுங்க.
வரணும், வின்னரே வரட்டும்ன்ற.
வினோதெல்லாம் வரணும். ஆமா, இப்ப வின்னர் வந்து
ஏன் ஒரு சின்ன குடும்பத்துல ஒரு சின்ன இடத்துல இருந்துகிட்டு ஒரு வின்னர் ஆகட்டுமே.
உங்களுக்கு தெரியாத சட்ட திருத்தங்கள் இல்லை, அது அங்க என்ன நடக்கும் என்ன பண்ணாது அது உங்களுக்கு இல்ல அதுக்காக.
வினோத் அவர்களும் நல்ல பழக்கம் தான் நமக்கு, இருந்தாலும் வினோத் மாதிரி காமன் மேன் வரட்டும்ன்ற.
ஆனா உங்களுக்கு வந்து அதான் பிக் பாஸ் பத்தினா சட்டம் தெரியாதது ஒண்ணும் இல்லை, இத்தனை வருஷம் இருக்கீங்க, அதை ஒண்ணும் பண்ணிருப்பான்.
அதுதான்
அதாவது எனக்கு தெரிஞ்சு இப்பயே எழுதி வச்சிருப்பாங்க டைட்டில் வின்னர், இவங்க தான்ப்பா கொடுக்கணும் அப்படின்னு எழுதி வச்சா.
இவர் தான் அப்படின்ட்டு. அப்படி நடந்துச்சுன்னா கானா வினோத்தா கமருதீனான்னு இப்போ வராங்க. இவங்களுக்கு படி நீ சொன்ன மாதிரி எழுதி வச்சிருந்ததுன்னா கமருதீன் தான் டைட்டில் வின்னர்னு சொன்னாங்கன்னு வை. சத்தியமா அடுத்த வாட்டி வந்து பிக் பாஸ் பார்க்க மாட்டேன். இந்த ரெண்டு பேருமே இப்படிதான் ஃபைனல் யாருனாலும் வரலாம்.
ஏன் எவனுமே பார்க்க மாட்டான், யாருமே பார்க்க மாட்டான்.
இதுக்கப்புறம் வினோத்தோட இன்னொரு முகம் வரலாம், கமருதீன் நல்லவனா ஆகலாம்.
ஆமா, ஆப்வியஸா
அவரோட உண்மையான முகமே இதுதான்.
மாறலாம்.
இது வரைக்கும் கமருதீன் ஆக்டிங் அப்படிங்கிறது கூட வரல, எதுனாலும் மாறலாம்.
ஆமா.
தெளிவு வருங்கிறப்ப நம்ம அதை பார்த்துக்கலாம்.
ஆனா எனக்கு வந்து லிட்ரலி போன சீசன் வந்து நான் பெருசா ஃபாலோ பண்ணல. ஆனா ஒரு மனுஷனுக்காக போன சீசன் நான் பார்த்தேன், முத்துக்குமரனுக்காக.
ம்
எங்க பாரு மாதிரி தான் அவர் உள்ள வந்தார், ஒரு ஆங்கரா உள்ள வந்த மனுஷன்.
ம் அங்கே அவரு என் கூட தான் ஒர்க் பண்ணியிருக்காரு.
ஆமா, மொத்த இதையும் மாத்திட்டு வந்து நின்னாரு பாருங்க.
ம்
அதாவது ஒரு ஃபார்மேட் இருக்கும், உங்களுக்கு தெரியும். பிக் பாஸ்னா இதுதான், இவன் தான், இவனுக்கு தான் கொடுப்போம், இவனுக்கு தான் ப்ரியாரிட்டிங்கிற ஒரு ஃபார்மேட் இருக்கும். ஆனா இந்த மனுஷனை எந்த பண்ணுவோம், நான் என் சைட்ல உள்ள ஒரு சில ஆட்கள் மூலமா விசாரிக்கிறப்போ இன்டர்வியூலயே வந்து தெரிஞ்சிருச்சான், முத்துக்குமரன் வந்து எல்லாரையும் விட ஸ்ட்ராங்கா இருக்கான், அவனை வந்து நம்ம வந்து இது பண்ண முடியாது.
ம் ம் ஆமா. ஏய், முத்துக்குமரன் தனியா பார்க்கும்போது ஒரு பேச்சாளர், என்ன ஜென்யூனான ஒர்க்கர், ஒரு வில்லேஜ்லேருந்து வந்தவன், ஒரு குடும்பத்தில் வாழ்ந்தவர், கூட்டு குடும்பம் அவரோட குடும்பம். அப்படி எல்லாரையும் வாழ்ந்து அதெல்லாம் ஈஸி தானே, அனுசரித்து போகிறதா இருக்கட்டும்.
ஆமா. அது வந்து இன்டர்வியூ அப்பயே தெரிஞ்சிருச்சு. இந்த மனுஷன் ஒரு என்ன பிளான் பண்ணிருக்காங்கன்னா, அந்த சைட்ல லைக் உள்ள வந்து ஏதாச்சும் ஒண்ணு பண்ணி ஒரு 3வது 4வது எபிசோட்ல தள்ளிடலாங்கிற மாதிரியான ஒரு இந்த தகவல் வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் வெளியே வந்தது.
சரி.
ஆனா இந்த மனுஷனை ஒண்ணுமே பண்ண முடியல.
ம்.
இவரோட கேம்ல ஸ்ட்ராங்கா இருந்து ஃபாலோ பண்ணி போயிட்டே இருந்தாரு. இன்னொரு பக்கம் எனக்கு அதை பாக்குறப்போ பாரு சைடு ஒரு பாரு இவரமா பண்ண டிரைவரா பாரு எல்லாருக்கும் அர்ச்சனாவோட கம்பேர் பண்ணிட்டு இருக்காங்க. அர்ச்சனா மாதிரி பாரு பண்றாங்க.
அர்ச்சனா தான், அர்ச்சனான்னு கூட கிடையாது, அர்ச்சனா வேற மாதிரி ஒரு இது.
கால் தூசி வராது எனக்கு தெரிஞ்சு. ஆமா.
இது எப்போதுமே ஏதாவது ஒண்ணு
இல்ல விஜய் அர்ச்சனா உடஞ்சிட்டாங்கன்னு உள்ள வந்தோடனே உடஞ்சிட்டாங்க. உடஞ்சி ஒரு வாரத்துக்கு அப்புறம் தான் அவரு.
இல்லை. பாருக்கும் இப்போ ஒரு பாசிட்டிவ் சைடு ஒன்று தெரிய வருது.
ஆமா.
ஒருவேளை வரலாம், இது வரைக்கும் நடிச்சிருக்கலாம். இதுக்கப்புறம் உண்மையான கேரக்டர் என்னமோ அது vj Paaru நல்ல கேரக்டர் இருந்துச்சுன்னா இன்கேஸ் வரலாம்.
ஆப்வியஸா இருக்காதுண்ணே. அது அது வந்தா கூட ஸ்கிரிப்ட்ன்றவாங்க எனக்கு தெரிஞ்சு.
வந்தா, ஏன்னா இது இவ்வளவு நாள் இப்படியே நடந்துட்டு ஸ்கிரிப்ட் தான் சொல்லுவாங்க கண்டிப்பா.
வந்தாலும் வந்தா ஏன்னா ஏத்துக்கிற நிலைமையில யாருமே இங்க இல்லைங்கிறது. ஏன்னா இப்ப நாங்க லைவ் பண்ணிட்டு இருக்கிறப்போ எங்களுக்கு என்ன கமெண்ட் வருது, ஒரு ஒரு உங்களுக்கே தெரியும் ஆயிரக்கணக்கில் கமெண்ட் வரும்.
ம் ம்
நான் வந்து லைக் எது நான் தான் லைவ் மேனேஜ் பண்றேன், அது உங்களுக்கு தெரியும்.
ம் ம் ம்
நம்ம வெளியே தெரியாத மக்கள், ஆனா உங்களுக்கு தெரியும். சீரியஸா 1000 கமெண்ட் வருதுன்னா அதுல 900 பார்வை திட்டி தான் வரும்.
ம்.
பார்வை திட்டி தான் கமெண்ட். நான் வந்து இன்னி வரைக்கும் கமெண்ட் இது பண்றப்போ ஒண்ணுதான் போடுறேன்.
அது போதாதா? நான் என்ன சொல்றேன், ஒண்ணு இந்த பக்கம் நெல்லு, இன்னொன்னு அல்லடா அந்த பக்கம் நெல்லுங்கிற மாதிரி வெடிச்சு போயிருங்கிற மாதிரி தான்.
நடுவுல எல்லாம் லாரி இடிச்சு
எனக்கு என்ன, எப்படி நீ என்ன பாராட்ட மாட்டேன், நான் திட்டு வாங்கியே ஃபேமஸ் ஆகிக்கிறேன். நான் இப்போ அந்த மாதிரி ஒரு செலிபிரிட்டிஸ்க்குலாம் என்ன வேணும், ஃபேம். அது கிடைக்குது. அது எப்படி கிடைச்சா என்ன? எனக்கு தெரிஞ்சு இப்போ ஜூலிக்கு கிடைச்ச மாதிரி ஒரு இது கிடைக்காது யாருக்குமே. ரொம்ப நெகட்டிவ் ஷேட், அது அதை திருத்த, அது மாற்றவே முடியல.
ஓவியா. ஓ நெகட்டிவ்.
அதே மாதிரி ஓவியா கிடைச்ச மாதிரி ஒரு, ஆனால் ரெண்டு பேருமே இப்போ ஆள் எங்கேயாவது பார்க்குறோமா? இல்லை.
ஓவியா ரீசெண்டா பார்த்தேன்.
அதுதான் இல்லை, எங்க படத்துல எங்க ரெண்டு பேருமே இல்லை.
ஆமா ஆமா.
அதனால ஃபேமஸ் ஆனாலும் சரி, அவ்வளோ கேவலப்படுத்தினாலும் சரி, இன்னும் நடக்க போறது இல்லை. அவன் அவன் திறமையில இங்க வந்து என்ன பண்ண போறான் அப்படிங்கிறத வச்சுதான். அதனால vj பார்வும் நமக்கு எப்படி வந்தாலும் சரி, நம்ம வெளியே போய் மாத்திக்கலாம்டா, ஆமா நான் இப்படிதான் பண்ணேன், அவ ஸ்டைலே, அவ vj Paaru ஸ்டைலே சொல்ல ஆமா அப்படிங்கிறது.
ம். ஏய் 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 அண்ணே.
எனக்கு இந்த மாதிரி இருக்குது. எனக்கு என்னமோ சொல்றேன் நான் என்ன சொல்றேன், பிக் பாஸை நீ வாழ்க்கை முறையா அதெல்லாம் பார்க்க வேண்டாம், ஷோவா பாரு, ஜாலியா இருக்குன்னா பாரு பண்றதும் நல்லா தான் இருக்கும்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
Aachi royal gulab jamun packs ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.